யானை வேலிகள், பாலங்கள், பல்வேறு திட்டங்களின் ஊடாக ஒரு தசாப்த காலமாக
என்றைக்கும் நாம் உத்தரவாதம்.
கெவில்டன் புத்தாக்கத்திற்கான சக்தி.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்தா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக தலைப்புச் செய்திகள்.
தேசிய பாதுகாப்பு தொடர்பில் எவ்வித சந்தேகமும் கொள்ள தேவையில்லை என பிரதமர் உறுதி. தற்போது உருவாகியிருப்பது தேசிய பாதுகாப்பு தொடர்பிலான பிரச்சினை அல்ல, முன்னாள் அமைச்சர் பாட்டலி தெரிவிப்பு. முப்படையிலிருந்து தப்பி சென்ற அனைத்து ராணுவ வீரர்களையும் கைது செய்யுமாறு பாதுகாப்பு அமைச்சு உத்தரவு. மாலபேயில் கட்டளையை மீறி பயணித்த கார் ஒன்றின் மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு. தேசபந்துவுக்கு எதிரான மனு விசாரணைக்கு திகதி நிர்ணயம். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் எதிர்நோக்கிய சுவாச கோளாறு நீங்கியது. உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். குறுகிய அரசியல் நோக்காக கொண்டு தேசிய பாதுகாப்பு தொடர்பில் முன்வைக்கப்படும் கருத்துக்களை தாம் வன்மையாக கண்டிப்பதாகவும் அவர் கூறினார்.
අපේ ආණ්ඩුව ජාතික ආරක්ෂාව තහවුරු කරන්න කළ යුතු සියලු දේ අපි කරනවා.
தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எமது அரசாங்கம் முன்னெடுக்கும்.
ඒක ඉතාමත්ම ඉක්මනින් ඔය සිද්ධි වලට අපි ප්‍රතිචාර දක්වලා තියෙනවා.
அனைத்து சம்பவங்கள் தொடர்பிலும் மிக குறுகிய காலத்தில் நாம் நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
අපි නිලතල බලන්නේ නැතුව ඒවට වගකිව යුතු අය එරෙහිව අපි ක්‍රියාත්මක වෙලා තියෙනවා.
இதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் தொடர்பில் தராதரமின்றி நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
ඉතින් ඒ නිසා කාටවත් කිසිසේත්ම බය වෙන්න ඕනේ නැහැ.
ஆகவே யாரும் அச்சப்பட வேண்டிய அவசியமில்லை.
මේ වෙලාවේ විපක්ෂයට එල්ලෙන්න වැල් නැති නිසා මොනවා හරි සිද්ධියක් අරගෙන ඒගොල්ලෝ කෑ ගහනවා.
எதிர்க்கட்சிகளுக்கு பிடித்து தொங்குவதற்கு ஒன்றும் இல்லை என்பதற்காக தற்போது சில விடயங்களை வைத்துக் கொண்டு கூச்சலிடுகின்றனர்.
සහ ඔබ දන්නවා විපක්ෂයේ ඉන්න බොහෝ දෙනෙක් එරෙහි චෝදනා එල්ල වෙලා දැන් ඒ චෝදනා විමර්ශනය වෙමින් ඒව ඉදිරියට යනවා.
எதிர்க்கட்சியில் உள்ள பலர் தொடர்பில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் அவை தொடர்பான விசாரணைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதற்காக இவர்கள் இவ்வாறான கருத்துக்களை முன்வைத்து எம்மை சோர்வடைய செய்ய பார்க்கின்றனர்.
එතකොට අනිවාර්යයෙන්ම ඔය වගේ කතන්දර කියලා අපිව අධෛර්යමත් කරන්න ඔවුන් උත්සාහ කරනවා.
நாம் நாட்டு மக்களுக்கு பொய் கூறவில்லை.
ඒක කරන්න බෑ.
நாம் என்ன செய்கின்றோம் என்பதனை மக்கள் நன்கு அறிந்துள்ளனர்.
මොකද අපි දන්නවා රටේ ජනතාවට අපි මොකද කරලා තියෙන්නේ.
தேசிய பாதுகாப்பு தொடர்பில் எவ்வித சந்தேகமும் தேவையில்லை.
රටේ ජනතාවට ඉතාමත්ම පැහැදිලි අපි මොකද්ද මේ කරන්නේ කියන එක.
தேசிய பாதுகாப்பு தொடர்பில் போலியான விடயங்களை உருவாக்கி கடந்த காலங்களில் இடம்பெற்ற விடயங்களை நாம் மறக்கவில்லை.
ජාතික ආරක්ෂාව ගැන කිසිම සැකයක් තියාගන්න එපා. මේ ජාතික ආරක්ෂාව කියලා මවලා මීට ඉස්සෙල්ලා වෙච්ච දේවල් අපිට අමතක වෙලා නැහැ.
தேசிய பாதுகாப்பு என்ற போர்வையில் அரசியல் லாபம் பெற்றுக்கொள்ள, ஆட்சியை பெற்றுக்கொள்ள முன்னெடுக்கப்பட்ட செயற்பாடுகளை மக்கள் இன்னும் மறக்கவில்லை.
ජාතික ආරක්ෂාව කියන මාතෘකාව හරහා දේශපාලන වාසි ගන්න, දේශපාලන බලයට පැමිණෙන්න කරපු දේවල් මේ රටේ මිනිස්සු අමතක වෙලා නැහැ.
அதேபோன்று இன்று சில சம்பவங்களை குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்தி கருத்துக்கள் முன்வைக்கப்படுவதை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ඉතින් ඒ නිසා නැතත් එවැනි ඉතාමත් පටු දේශපාලන අවශ්‍ය නෑ.
தேசிய பாதுகாப்பு தொடர்பில் எவ்வித சிக்கலும் இல்லை. எமது முப்படையினரும் போலீசாரும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுப்பார்கள் என்ற நம்பிக்கை எமக்கு உள்ளது.
අපේ ඊට අදාළව අපේ ත්‍රිවිධ හමුදාවත් අපේ පොලිසියත් කළ යුතු දේ සියල්ලම ඒ වෙනුවෙන් කරනවා කියලා අපිට විශ්වාසයි.
தற்போது உருவாகியிருப்பது பாதாள உலக குழுக்களுக்கிடையிலான பிரச்சினையே தவிர தேசிய பாதுகாப்பு தொடர்பிலான பிரச்சினை அல்ல என முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க சுட்டிக்காட்டுகின்றார்.
ඇත්තට මෙතන මේ වචනේ පටලව ගන්නවා ජාතික
உண்மையிலேயே தேசிய பாதுகாப்பு, பொதுமக்கள் பாதுகாப்பு ஆகிய வார்த்தைகளை குழப்பிக் கொள்கின்றனர். இந்த பாதாள உலக குழுவினரின் தலையீட்டால் முன்னெடுக்கப்படும் கொலைகளினால், கடத்தல்களினால் பாதுகாப்பு இல்லாமல் போகின்றமையே இடம்பெறுகிறது. நாட்டின் அரசாங்கத்துக்கு பயங்கரவாத அச்சுறுத்தல், அரசாங்கத்தை கவிழ்க்கும் நடவடிக்கை அல்லது அரசாங்கத்தை இரண்டாக பிளவுபடுத்தும் செயற்பாடே தேசிய பாதுகாப்பு பிரச்சினையாக இருக்கும். இன்று இலங்கையில் பொதுமக்கள் பாதுகாப்பு பிரச்சினை நமக்கு தெரிகிறது. நீதிமன்றத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டிற்கும் பாதுகாப்பு பிரிவினருக்கும் இடையே ஏதோ ஒரு விதத்தில் தொடர்புள்ளதா எனும் சந்தேகம் நமக்கு எழுந்துள்ளது. இந்த பாதாள உலக குழுவினருக்கும் பாதுகாப்பு பிரிவுகளில் உள்ள ஊழல்வாதிகளுக்கும் அரசியலில் உள்ள ஊழல்வாதிகளுக்கும் இடையே ஆழமான தொடர்பு உள்ளது. குறிப்பாக கடந்த காலத்தில் போலீசில் பதவிகளை வகித்தவர்களுக்கும் இன்று பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே உண்மையிலேயே ஆயுதங்களை பற்றி கூறுவதானால் இது தொடர்பிலான பிரச்சினை 30 வருட பிரச்சனையாக இருக்கிறது. LTTயின் கீழ் துப்பாக்கிகள் உள்ளன. LTTE மீது தாக்குதல் நடத்த வேறு நபர்களுக்கு துப்பாக்கிகள் வழங்கப்பட்டன. JVP மீது தாக்குதல் நடத்த வேறு நபர்களுக்கு துப்பாக்கிகள் வழங்கப்பட்டன. அந்த துப்பாக்கிகள் வெளியே இருக்கும்போது நாட்டின் தேசிய பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு தொடர்பில் கதைப்பது நகைப்பிற்குரியது. ஆகவே அந்த துப்பாக்கிகளை செயலிழக்கச் செய்து அவற்றை பெற்றுக்கொண்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டு பயனில்லை. தேசிய பாதுகாப்புக்கு இங்கு அச்சுறுத்தல் இல்லை.
ජාතික ආරක්ෂක ප්‍රශ්නයක් මෙතන නෑ.
இதனிடையே நாட்டின் அனைத்து பிரஜைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக பிரதி அமைச்சர் ரத்னகமகே தெரிவித்துள்ளார்.
මට මතකයි පාස්කු
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற வேளை இவர்களுடைய சித்தப்பா நாட்டை பொறுப்பேற்க தயாரென கூறியமை எமக்கு மிக தெளிவாக நினைவிருக்கிறது. ஒரு சில இடங்களில் திட்டமிட்ட குற்ற செயல்கள் பதிவான சந்தர்ப்பத்தில் நாட்டை பொறுப்பேற்க தயாரென மகன் வந்து கூறுகின்றார். இது என்ன விடயம் என மக்கள் கேள்வி கேட்கின்றனர். தொடர்புகள் ஏதும் உள்ளதா, ஆரம்பம் என்ன, முடிவு என்ன என்பது தொடர்பில் கேள்வி கேட்கின்றனர். திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களால் முன்னெடுக்கப்படும் கொலை தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளது. அது மிகவும் தெளிவானது. இது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படாத விதத்திலும் எதிர்காலத்தில் இந்த நாட்டில் உள்ள அனைத்து பிரஜைகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதும் அனைத்து நிறுவனங்களையும் பாதுகாப்பது தொடர்பிலும் அரசாங்கம் தெளிவாக தலையீடு செய்து நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த நாட்டு மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படும் என்பதை உறுதியாக கூறுகின்றேன்.
තහවුරු කිරීමට රජය සම්පූර්ණයෙන්ම ඇප කැප වෙලා වැඩ කරනවා.
நாட்டின் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டன.
මම විශේෂයෙන්ම ගරු අග්‍රාමාත්‍යතුමියත්
பிரதமரும் சபையில் இருக்கின்ற போது நான் இந்த கருத்தை முன்வைக்க விரும்புகின்றேன். கடந்த 18ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரை 4 நாட்களுக்குள் 8 கொலை சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. தேசிய பாதுகாப்புக்கு பாரிய பிரச்சினையாகும். இந்த விடயம் தேசிய பாதுகாப்புக்கான பிரச்சினை அல்ல என ஜனாதிபதியும் தெரிவித்துள்ளார். பாதாள குழுக்களிடையே இடம்பெறும் கொலை கலாசாரம் உண்மையில் தேசிய பாதுகாப்புக்கான பிரச்சினையாகும். புலனாய்வு பிரிவின் அறிக்கைகள் பாதுகாப்பு தரப்பினருக்கும் நீதி மற்றும் சமாதான தரப்பினருக்கும் கிடைத்துள்ளன. தேசிய பாதுகாப்பு தொடர்பில் தகவல் கிடைக்கப் பெற்றுள்ள நிலையில் வர்ண நிழற்படத்துடன் அறிக்கை கிடைத்துள்ள போது பாதுகாப்பு சீர்குலைந்தமை தொடர்பில் தெளிவான விளக்கம் நாட்டிற்கும் பாராளுமன்றத்திற்கும் தேவை.
සමග ඒ වාර්තාවක් ලැබී තිබියදීත් මේ වගේ ආරක්ෂක බිඳ වැටීමක් පිළිබඳව මං හිතන්නේ පැහැදිලි විස්තරයක් රටටත් අවශ්‍යයි, මේ සභාවටත් අවශ්‍යයි.
ගරු කතානායකතුමනි, මේ ප්‍රශ්නය පිළිබඳව
இந்த விடயம் தொடர்பில் உரிய அமைச்சர் பலமுறை தெளிவுபடுத்தல்களை வழங்கியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் நாம் கவனம் செலுத்துவதாக ஜனாதிபதியும் தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு பிரச்சினையாக மாற்றம் பெறுவதற்கு நாம் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். அதற்கான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுத்துள்ளோம். இந்த விடயம் தொடர்பில் நிரந்தர அவதானத்துடன் நாம் செயற்பாடுகளை முன்னெடுப்போம். ஜனாதிபதியின் தலைமைத்துவத்துடன் உரிய அமைச்சர்கள் இதற்காக முன்னிற்பார்கள்.
නිරන්තර අවධානයකින් අපි වැඩ කටයුතු කරන්නේ ගරු ජනාධිපතිතුමාගේ නායකත්වය සහ අපේ අදාළ ඇමතිවරු ඒකට මැදිහත් වෙනවා.
තුමා ආරක්ෂක
ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சர் என்ற ரீதியில் பல கருத்துக்களை வெளியிட்டார். இந்த சம்பவத்தினூடாக தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படவில்லை. மக்களின் பாதுகாப்பு, தேசிய பாதுகாப்பு தொடர்பில் கவனம் செலுத்துகின்றோம். திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குழுக்களுக்கிடையில் ஏற்படும் மோதல்கள் தொடர்பில் ஜனாதிபதி பாதுகாப்பு குழுவிலும் ஆனந்த விஜயபால அமைச்சர் சபையிலும் கருத்துக்களை வெளியிட்டனர். விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றமை உங்களுக்கு தெரியும். விசாரணையின் அனைத்து தகவல்களையும் பாராளுமன்றத்திற்கு வழங்கி விசாரணைகளை குழப்புவதற்கான தேவையில்லை. இதனுடன் தொடர்புடைய போலீசார், பாதுகாப்பு அமைப்புடன் தொடர்புடையவர்களும் கைது செய்யப்படுகின்றனர்.
මේ වෙනකොට මේකට
நீதிமன்றத்துடன் தொடர்புடைய சிலரும் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படுவதற்கு தயாராக இருக்கின்றனர். ஆகவே தேவையான தகவல்களை மாத்திரம் பாராளுமன்றத்தில் முன்வைப்போம். மேலதிக தகவல்கள் தேவை என்றால் 28ஆம் தேதி பாதுகாப்பு அமைச்சு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தொடர்பான பாராளுமன்ற விவாதத்தின் போது விசாரணைகளுக்கு பாதிப்பில்லாத தகவல்களை பாராளுமன்றத்திற்கு வழங்க நடவடிக்கை எடுப்போம். விசாரணை மீது நம்பிக்கை வையுங்கள். சம்பவத்துடன் தொடர்புடைய அனைவரையும் கைது செய்யவும் விசாரணைகளை முன்னெடுக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
වෙන බව මේ වෙලාවේ මම කියන්න කැමතියි.
Unlimited இன்ஸ்டாவால ஃபன்னினை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கி அதிகம் 4GB data எனக்கு கிடைக்குதே. Fun blaster, fun blaster, fun என்றும் fun blaster, fun next level fun. Dialog fun blaster இப்போதும் நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்துக்கும் 797 ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் டயலாக் ஃபன் பிளாஸ்டர்.
கொட்டாஞ்சேனியில் ஒருவர் சுட்டு கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொட்டாஞ்சேனியில் ஒருவர் சுட்டு கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் மற்றொரு சந்தேக நபர் மோதரை மெட்செத்த செவன பகுதியில் வடகொழும்பு குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் வெளிநாட்டில் தலைமறைவாகியுள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் நபர் ஒருவருடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருந்தமை தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொட்டாஞ்சேனியில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவரை குறித்த நபர் முச்சக்கர வண்டியில் கொழும்பு கோட்டையிலிருந்து கொஸ்காஸ் சந்தியில் உள்ள அவரது மனைவியின் வீட்டுக்கு அழைத்துச் சென்று துப்பாக்கி மற்றும் குண்டுகளை வழங்கியுள்ளமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. கொட்டாஞ்சேனியில் கடந்த 10ஆம் தேதி நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துக்கும் குறித்த நபரே துப்பாக்கி வழங்கியுள்ளமையும் தெரியவந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மாலம்பே பகுதியில் கட்டளையை மீறி பயணித்த காரொன்றின் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் நடத்தியுள்ளனர்.
மாலம்பே பகுதியில் கட்டளையை மீறி பயணித்த காரொன்றின் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் நடத்தியுள்ளதுடன் காரில் பயணித்த தம்பதியினர் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் அவர்களிடமிருந்து 2 கிலோகிராம் கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. தெல்கொட பகுதியைச் சேர்ந்த 30 மற்றும் 33 வயதான இருவரை கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். முப்படைகளிலிருந்தும் தப்பியோடிய அனைவரையும் உடனடியாக கைது செய்யுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தாவினால் இந்த பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய முன்னறிவித்தலின்றி முப்படைகளிலிருந்தும் தப்பிச் சென்ற அனைவரையும் கைது செய்யுமாறு பாதுகாப்பு செயலாளர் முப்படைகளின் பிரதானிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக செயற்பட்ட தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபராக நியமிக்க மேற்கொள்ளப்பட்ட தீர்மானம் அரசியலமைப்புக்கு முரணானது என தீர்ப்பளிக்குமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட 9 அடிப்படை உரிமை மனுக்களை மே மாதம் 6, 7 மற்றும் 8ஆம் திகதிகளில் விசாரணைகளுக்கு எடுத்துக்கொள்ள திகதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
Preethi Padman Surasena, Yasantha Kodagoda, AHMD Nawaz, Shiran Gunaratne, Achala Wengappuli ஆகிய ஐவரடங்கிய உயர்நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் மனுக்கள் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. பிரதிவாதியான தேசபந்து தென்னகோன் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி ரமேஷ் டி சில்வா நீதிமன்றத்தில் இன்று முன்னிலையாகினார். தமது சேவை பெறுநர் போலீஸ் மா அதிபர் பதவியில் செயற்படுவதை இடைநிறுத்தி உயர்நீதிமன்றத்தினால் தற்போது இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி சுட்டிக்காட்டினார். இதற்கமைய மனுக்களை விரைவாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதற்கான திகதியினை நிர்ணயிக்குமாறும் அவர் நீதிமன்றில் கோரிக்கை விடுத்தார். விடயங்களை ஆராய்ந்த நீதியரசர்கள் குழாம் மே மாதம் 6ஆம், 7ஆம், 8ஆம் திகதிகளில் மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள தீர்மானித்துள்ளது. கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை, இளம் ஊடகவியலாளர்கள் சங்கம் உள்ளிட்ட 9 தரப்பினரால் குறித்த அடிப்படை உரிமை மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபராக நியமிப்பதற்கு அரசியலமைப்பு பேரவையினால் முன்வைக்கப்பட்ட பரிந்துரைகள் சட்டத்துக்கு முரணானவை என மனுக்களில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
2030ஆம் ஆண்டளவில் ஏற்றுமதி வருமானத்தை $36 பில்லியன் வரை அதிகரிப்பதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பாகும் என கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்துள்ளார். ரத்தினபுரி மாவட்டத்தின் முயற்சியாளர்கள் மற்றும் கைத்தொழில் துறையினருடன் இடம்பெற்ற சந்திப்பின் போதே அவர் இதனை கூறினார்.
අපේ ඉලක්කය තමයි අපේ
எமது ஏற்றுமதி வருமானத்தை 2 மடங்காக அதிகரிப்பதே எமது இலக்காகும். நாம் தற்போது $16 பில்லியன் வருமானத்தை பெறுகிறோம். அதனை நாம் 19ஆக மாற்ற வேண்டும். 2030ஆம் ஆண்டளவில் நாம் முழுமையாக பொருட்கள் சேவைகளினூடாக $36 பில்லியன் ஏற்றுமதி வருமானத்தை நோக்கி செல்ல வேண்டும். அதனுடன் வேகமாக அபிவிருத்தி அடைய செய்யக்கூடிய சிறந்த துறையாக மாணிக்கம், நகை வியாபாரத்துறை இணைத்துக் கொள்ளலாம்.
அதனை நாம் அடையாளம் கண்டுள்ளோம். ஆகவே தொழிற்துறையினராகிய நீங்கள் அரசாங்கத்துக்கு நியாயமான கட்டணங்களை செலுத்தி உங்களுடைய வரிகளை நியாயமாக செலுத்தி அதன் மூலம் இந்த துறையை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவீர்கள் என்பதே எமது எதிர்பார்ப்பாகும். கொழும்பில் பகல் இரவு சேவைகளை வழங்கும் ரத்ன கற்கள் நகை கண்காட்சி மத்திய நிலையத்தை நிறுவது தொடர்பில் முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்கு ஜனாதிபதி அனுமதி அளித்துள்ளார். இது வெளிநாட்டினர் வந்து ரத்ன கற்கள் மற்றும் நகைகளை கொள்வனவு செய்யக்கூடிய தேசிய மத்திய நிலையமாக இருக்கும். அதேபோன்று ரத்னபுரி மாவட்டத்தை அண்மித்து ரத்ன கற்கள் நகைகளுடன் தொடர்பான உட்கட்டமைப்பு வசதிகளை வழங்கும் சேவை வழங்கும் தொழிற்துறையில் ஈடுபடுபவர்களுக்கு தேவையான தொழில்நுட்ப சேவைகளை வழங்கும் கட்டமைப்பு ஒன்றை ஆரம்பிக்க முடியும். எனினும் இவற்றை நடைமுறைப்படுத்தி இதனை விட பாரிய இலக்கு நோக்கி செல்ல வேண்டும்.
ක්‍රියාත්මක කරන්න නම් මීට වඩා ලොකු ඉලක්කයකට අපි යන්න ඕන.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் அரசியல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துகள் அடுத்து.
මේ වෙද්දී අපි
தற்போது நாம் நாடு முழுவதும் பிரதேச சபை தேர்தலுக்காக தயார்படுத்துவதற்கு மற்றும் வேட்பாளர்களை பெயரிடுவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என்பது எப்போதும் குழுவாக கூட்டமைப்பினை உருவாக்கி தேர்தலில் களமிறங்கிய கட்சியாகும். எனவே வாக்குகளை பெற்றுக்கொள்ள முடியும் என நாம் எதிர்பார்க்கிறோம். எம்மை விட்டு சென்ற ஆதரவாளர்கள் தற்போது மீண்டும் மொட்டுடன் இணைய ஆரம்பித்துள்ளனர். மொட்டு சின்னத்திலேயே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தேர்தலில் களமிறங்கும்.
වතාවක් පොහොට්ටුවත් එක්ක එකතු වෙන්න ආරම්භ වෙලා තියෙනවා. පොහොට්ටුව ලකුණෙන් තමයි ශ්‍රී ලංකා පොදුජන පෙරමුණ අපි මැතිවරණයට
දැන් වසර ගණනාවක් මේ රටේ ජනතාවට අහිමි වී තියෙන
பல வருடங்களாக மக்கள் சேவையிலிருந்து விலகியுள்ள உள்ளூராட்சி மன்றங்களை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான சந்தர்ப்பத்தினை தேர்தல் ஆணைக்குழு உரிய முறையில் சரியான விதத்தில் விரைவான நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் என நாம் அரசாங்கம் என்ற ரீதியில் நம்பிக்கை கொள்கிறோம். உள்ளூராட்சி மன்றங்களிலும் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவை உறுதிப்படுத்த வேண்டும். தேசிய மக்கள் சக்தியின் வேலை திட்டத்தை முன்னோக்கி கொண்டு செல்லும் வாய்ப்பாக உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்திக்கு உறுதிப்படுத்தும் வெற்றியை பெற்றுத்தரும் எண்ணத்தை, யோசனையை உங்களிடம் முன்வைக்க நாம் விரும்புகிறோம்.
අපි ඔබ සියලු දෙනාටම මේ වෙලාවේ ලබා දෙන්න කැමතියි.
நாட்டின் பல மாவட்டங்களில் நிலவும் அதிக வெப்பநிலை குறித்து பொதுமக்கள் கவனம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் சப்ரகமு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் மனித உடலில் உணரப்படும் வெப்பநிலை தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக போதிய நீராகாரங்களை அருந்துமாறும் ஓய்வெடுக்கும் போது நிழலான இடங்களில் இருக்குமாறும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. வயோதிபர்கள், நோய்களினால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் இது தொடர்பாக விசேட கவனத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் வெள்ளை அல்லது இளநிறங்களில் இலகுவான ஆடைகளை அணிந்து கொள்ளுமாறும் குறித்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பிலான மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்வதற்காக 011 744 6491 என்ற தொலைபேசிக்கு அழைப்பினை ஏற்படுத்த முடியும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் உள்ளது.
பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் எதிர்நோக்கிய சுவாச கோளாறு தற்போது நீங்கியுள்ளதாக வத்திக்கான் அறிவித்துள்ளது. பரிசுத்த பாப்பரசர் சிறப்பாக ஒத்துழைப்பு வழங்கிய போதிலும் அவருடைய உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் கடந்த 14ஆம் திகதி சுவாச கோளாறினால் ரோமின் ஜெமினி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு ஒட்சிசன் வழங்கப்படுவதுடன் குருதி மாற்றும் நடவடிக்கையும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பரிசுத்த பாப்பரசர் சிறுநீரக நோயினாலும் பாதிக்கப்பட்டுள்ளதாக வத்திக்கான் தெரிவித்துள்ளது. தனது 21வது வயதில் முதலாவதாக நுரையீரல் தொற்றுக்கு ஆளாகியிருந்த நிலையில் அதனைத் தொடர்ந்து அடிக்கடி சுவாச கோளாறு ஏற்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் பரிசுத்த பாப்பரசர் குணமடைய உலகளாவிய ரீதியில் பக்தர்கள் தற்போது பிரார்த்தனைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். பரிசுத்த பாப்பரசருக்காக வத்திக்கான் புனித பேர் பசிலிக்கா பேராலயத்திலும் விசேட திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்பட்டது. தொடர்ந்தும் இரண்டாவது வாரமாகவும் பரிசுத்த பாப்பரசரின் பங்கு பெற்றுதலின்றி ஞாயிறு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டுள்ளது.
Sentiamo Papa Francesco, benché in un letto dell'ospedale.
தனது உடல்நிலை தொடர்பிலான அனைத்து உண்மை தகவல்களையும் மக்களுக்கு வழங்குமாறு பரிசுத்த பாப்பரசர் அவரது அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. தற்போதைய நிலையினால் பரிசுத்த பாப்பரசர் பதவி விலகுவது தொடர்பில் வத்திக்கான் அதிகாரிகளுக்கிடையில் கலந்துரையாடல்கள் ஆரம்பித்துள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அமைதி அல்லது நேட்டோ அங்கத்துவத்துக்காக ஜனாதிபதி பதவியை விட்டுக் கொடுக்க தாம் தயார் எனவும் யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். யுக்ரைன் மீதான ரஷ்யாவின் பாரிய படையெடுப்பின் 3ஆம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்ட ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் யுக்ரைன் ஜனாதிபதியை வாக்குகளை பெறாத சர்வாதிகாரி என அறிவித்திருந்தார். எனினும் தாம் 2019ஆம் ஆண்டு ஜனநாயக முறையில் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றதாக ஜெலன்ஸ்கி பதிலளித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் உலக தலைவர்கள் கீவுக்கு இன்று சென்று யுக்ரைனுக்கு தமது ஆதரவை வெளிப்படுத்த உள்ளதுடன் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் தொடர்பிலும் கலந்துரையாட உள்ளனர். இந்த நிலையில் யுக்ரைன் நேட்டோவில் இணைவது தொடர்பிலான விடயம் கலந்துரையாடலின் முக்கிய இடம் வகிக்கும் எனவும் கலந்துரையாடல் எவ்வாறு நிறைவடையும் என தெரியாது எனவும் யுக்ரைன் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இது ஒரு திருப்பு முனையாக அமையும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் மத்தியஸ்தராக இருப்பதை விட யுக்ரைனின் பங்காளியாக இருப்பதை தாம் பார்க்க விரும்புவதாகவும் ட்ரம்ப் தொடர்பில் கருத்து வெளியிட்ட போது ஜெலன்ஸ்கி கூறியுள்ளார். மற்றும் ஒரு சர்வதேச செய்தி. ஜெர்மனி பாராளுமன்ற தேர்தலில் ஃபிரெட்ரிக் மெர்சின் கன்சர்வேட்டிவ் கிறிஸ்தவ ஜனநாயக கட்சி வெற்றி பெற்றுள்ளது.
ஜெர்மனி பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்கெண்ணும் பணிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் 28.5 வீத வாக்குகளை பெற்ற கன்சர்வேட்டிவ் கிறிஸ்தவ ஜனநாயக கட்சி வெற்றி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவரான 69 வயதான ஃபிரெட்ரிக் மர்ஸ் ஜெர்மனியின் அடுத்த சான்சலராக பதவியேற்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. தீவிர வலதுசாரி கட்சியான ஜெர்மனிக்கான மாற்றீடு கட்சி 20.8 வீத வாக்குகளுடன் இரண்டாவது இடத்தை கைப்பற்றியுள்ளது. தேர்தலில் மூன்றாவது இடத்தை கைப்பற்றிய சமூக ஜனநாயக கட்சியுடன் ஃபிரெட்ரிக் மர்ஸின் கன்சர்வேட்டிவ் கட்சி கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஜெர்மனியின் பாராளுமன்ற தேர்தல் அந்நாட்டு நேரப்படி காலை 8 மணிக்கு ஆரம்பமாகி மாலை 6 மணிக்கு நிறைவடைந்ததை அடுத்து வாக்கெண்ணும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. 59 மில்லியனுக்கும் அதிக ஜெர்மனியர்கள் இம்முறை வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.